மக்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி கருப்பியோட சமுதாய சீரழிவை பார்த்தீங்களா மக்களே? அவளோட வீடியோலாம் பார்த்தீங்களா? உட்காந்து அவள் என்ன சொல்ல வரா சமுதாயத்துக்கு? கருப்பி குடியை பற்றி தான் ப்ரொமோட் பண்ணுறா, நல்ல பெண்களெல்லாம் கெடுக்கிறா. இந்த சமுதாய சீரழிவு பண்ணுற மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தயவு செய்து நிறைய பெண்கள் சேனல்லாம் இருக்கீங்க, அவ மேலே ஒரு கேஸ் போடுங்க. ஏன்னு கேட்குறீங்களா? இவ இதே தான் ப்ரொமோட் பண்ணுறா. நல்ல பெண்களெல்லாம் கெடுத்துக்கிட்டு குடிச்சிக்கிட்டு, நான் குடித்தா இப்படி தான் இருப்பேன், அலப்பறை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கா. கணவன் மனைவியரையும் கொச்சப்படுத்துகிறா. ஏண்டி நாயே, காலையில் உட்காந்துட்டு என்னடி ப்ரொமோட் பண்ணிட்டு உட்காந்துருக்க நீனு? ஆ, நான் இப்படி தான் குடிப்பேன், குடித்தா நான் எப்படி இருக்கிறேன்? அவன் என்னன்னா உனக்கு கூழ் கும்பிடு போட்டு வேலை செஞ்சிட்ருக்கிறான். ஆ, எவ்வளோ பெண்கள் வந்து காலை எழுந்திரிச்சு ஒரு நல்ல இது பார்க்கலான்னு கேட்டால் என்னோடய சேனலை ஏன் பார்க்குறீங்கன்னு கேட்குறா. இவ சேனலை தான் முன்னாடி காட்டுது எல்லாருக்குமே. அப்போ பார்க்க தானே செய்வாங்க. நம்மளை விடுங்க, நம்மளாம் வந்து ஓரளவுக்கு நம்ம லைஃப்பில் உள்ளவங்க ஒரு மெச்சூரிட்டி ஆனவங்க. சின்ன வயசு பொண்ணுங்களாம் பார்த்தா என்னடி பண்ணும்? ஏண்டி ஆ என்ன பண்ணும்? நீ உட்காந்துட்டு காலையிலே உட்காந்துக்கிட்டு அலப்பறை பண்ணுறா. ஆ, குடிச்சிட்ருக்கேன், எனக்கு தண்ணி வாங்கி குடிக்கிறியா, இல்லைன்னா சாராயம் வாங்கி தரியா? ஆ, அவன் சொல்கிறான் உனக்கு இனிமேல் வாங்கி தர மாட்டேன்னு. ஐயோ சொல்கிறா பாருங்க, வாங்கி தரலன்னு சாராயம் வாங்கி. என்னடி சொல்ல வர நீனு? ஆ, ஏண்டி இந்த இந்த இவங்க சொல்கிறா, நான் ஏன் என் சேனலை பார்க்குறேங்க தள்ளுங்க உன் சேனலை எப்படி நாங்களாம் பார்க்கலன்னா இல்லை சின்ன வயசு பொண்ணுங்க குடும்பத்தில் உள்ள பொண்ணுங்களாம் பார்க்காதாடி உன் சேனலை. ஆ, இப்படி தான் மனசு கஷ்டம்னா குடும்பத்தில் கஷ்டம்னா குடிச்சிட்டு அலைவாங்களா? ஆ, ஏண்டி உன்னோட இதுன்னா உன்னோட ப்ரைவேசினா நீ தனியாக தானடி வச்சுக்கணும். எதுக்குடி வலைதளத்தில் உட்காந்து சொல்லிட்டு பெண்களெல்லாம் கெடுத்துக்கிட்டு இருக்க ஆபாசமா? ஆ, உன்னோட உன் மேலே பொதுநல வழக்கு மக்கள் போட மாட்டாங்கன்னு நீ நினைக்கிறியா? கண்டிப்பாக பொதுநல வழக்கு நாங்கள் எல்லாருமே போடுவோம். ஆ, மக்களே எல்லாரும் இவளை பற்றி பேசுங்க. இவ செய்கிற அட்டூழியத்தையும் ஆணவத்தையும் எல்லாரும் அவங்கவுங்க அவங்களோட சேனலில் போட்டு கிளிங்க. அப்போ தான் இவ அடங்குவா, இல்லைன்னா அடங்க மாட்டா. ஏண்டா நீ வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்க, அவளை தட்டி ஏன் இப்படி பேசுகிறேன்னு? உங்களுக்கு வேறு கண்டென்ட்டுக்கு வேறு இதே இல்லையா உங்களுக்கு? ஆ, ஏண்டி ரெண்டு பேருக்கும் தான் கேட்குறேன் நான். என்ன மக்களே ரொம்ப பொறுத்து பொறுத்து எனக்கெல்லாம் டென்ஷன் ஆகுது மக்களே. ஐயோ இப்போயே பார்த்தீங்கன்னா எப்படி இன்றைக்கி இப்போ ப பகல்லே இந்த மாதிரி நாட்டில் வந்து பாலியலும் அது இது நடந்துகிட்ருக்கு. இவன் என்னென்னா ஸோ வலைதளத்தில் உட்காந்துக்கிட்டு காலையில் எந்திரிச்சாலும் இதே பேசுகிறா, மத்தியானம் எந்திரிச்சாலும் குடி இது பேசுகிறா, ராத்திரி படுக்க போனாலும் பேசுகிறா. ஏண்டி இருபத்தி நாலு மணி இதே பேசிட்டு இது ஒரு கண்டென்ட் ஆக்கிட்டு இருப்பீங்களா? ஏண்டி காசுக்காக பேசுறீங்கன்னா வேறு ஏதாவது மாற்றி தொலைங்களேண்டி. ஆ, உன்னோட இது தனிப்பட்டதுன்னா நீ ப்ரைவசியாக வச்சுக்க வேண்டியதானடி. ஏன்டி இதை வலைத்தளம் உட்காந்துட்டு நீ வந்து சீரழிவு பண்ணிகிட்டு இருக்க, சமுதாய சீரழிவு பண்ணிட்டு உட்காந்துருக்குற? ம், கேட்டால் எல்லா கவர்மெண்ட் வந்து எல்லா இதையும் மூட சொல்லுங்கிற. ஆ, உன் ஒருத்திக்காக எல்லாத்தையும் க மூடுவாங்களா? ஆ, எல்லாத்தையும் மூட சொல்லுங்கள். ஏன் பார்லாம் வச்சுருக்காங்க, சாராய கடைலாம் ஏன் வச்சுருக்காங்க, ஏன் மூலத்தையும் டாஸ்மார்க்லாம் மூட சொல்லுங்கன்னு சொல்கிறா இவ. நீ யாரடி அதை சொல்கிறதுக்கு? ஏன்னா அரசு சரியில்லைங்கிறா, ஆட்சி சரியில்லைங்கிறா, ஆ பேச முடியலங்கிறா. நீ என்ன கவர்மெண்ட்டை பேசுகிறதுக்கு நீ யாருடி? உனக்கு தெரியுமா ஆட்சி சரியில்லைன்னு? ஏண்டி நீ யார் பேசுகிறதுக்கு? இவ ஒருத்தி வந்து இப்படி ச உட்காந்துக்கிட்டு இது எல்லா டாஸையும் மூட சொல்லுங்க, ஏன் திறந்தா அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வலைதளத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கா மக்களே. இதில் என்ன பண்ணலாம்? எல்லா பெண்கள் சேனல்லாம் எல்லாம் பேசுங்க. அப்போ தான் இவளுடைய ம இதுக்கு கடிவாளம் போட முடியும் வாய்க்கு. என்ன ஆணவம், என்ன துமுறு பேச்சு பேசிட்டு உட்காந்துருக்க நீ லைவில் உட்காந்துக்கிட்டு? லைவில் போடு வீடியோங்கிற வீடியோ போடுற, எட்டு நிமிஷம் வீடியோங்கிற பேரில் இந்த மாதிரி அராஜகமாக பண்ணிகிட்ருக்க நீனு. குடும்ப வாழ்க்கையை வந்து சீரழிக்கிறியா? குடும்பங்கிறது நம்மளுடைய தமிழ்நாட்டு கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை நீ வந்து சீரழிக்கிறியா நீனு? ஆ நாங்களாம் எல்லாம் நாங்களாம் ஓரளவு எங்களெல்லாம் நாங்களாம் எங்கள் பசங்களாம் பெரிய பிள்ளையாகி நாங்களாம் ஒரு குடும்பமாக நடத்திட்டு எவ்வளோ பெண்கள் இவ்வளோ பேசுகிறாங்க, அதை பற்றி நீ பொருட்படுத்தவே மாட்டேங்கிறா மக்களை. இவ காலையிலே வந்து உக்காந்துட்றா, உக்காந்துட்டு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு பேசுகிறா உக்காந்துக்கிட்டு. நான் குடித்தேன், நான் எனக்கு என்னன்னு எனக்கு என்ன நடந்துச்சுன்னே எனக்கு தெரியல. அட மானங்கெட்டவளே, உனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல. நீ என்ன இப்போ தான் பப்பாவா? ஆ பதினஞ்சு வயசு பப்பாவாடி நீனு? நல்லா வளர்ந்து இவ்வளோ எருமை மாடு மாதிரி இருக்க. இன்னொரு நாலு வருஷம் போனால் உன் பிள்ளைக்கு நீ கல்யாணம் பண்ணிவிடுவ. நாலஞ்சு வருஷம் போனால் நீ என்னடி பேசி பேசுகிற? ஆ ஏண்டி இப்படி எல்லாம் ச குடும்பத்தில் உள்ள பொண்ணுங்களெல்லாம் கெடுக்க வந்திருக்க நீனு? இதில் இவ்வளோ பிரச்சனை நீ நடந்து நீ உள்ளே போயுமே நீ அடங்கலையே நீனு. இவ்வளோ பிரச்சனை உனக்கு வந்துச்சுல்ல? ஆ ஏண்டி கூட பக்கத்தில் இருக்கிறான் அவன் பொண்டாட்டிட்ட வாழ முடியாமல் இங்கே வந்து உட்காந்துருக்கான். கேட்டால் நான் சூழ்நிலை கைதி, என்னால் தப்பிச்சு வர முடியலங்கிறான். மக்களே, வாட்ச் இவர் சேனல் எல்லோரும் வாட்ச் பண்ணி சிஎம்க்கு எழுதி அனுப்புங்க. அவன் தான் நான் வளர்த்துருக்கேன். ரொம்ப டென்ஷன் ஆகுது மக்களே. ரொம்ப பேசுகிறா இவ, ரொம்ப சமுதாய சீரழிவு உண்டு பண்ணிட்டு உட்காந்துருக்குறா இவ. யார் பேசுனாலும் அவங்கள கெட்ட வார்த்தையில் பேசுகிறது. வணக்கம் மக்களே.